மூக்குல ஒழுகிற சளி, ரன்னிங் நோஸ், இருமல், தும்மல், இது மூணுக்கும் மருந்தில்லா மருத்துவம் இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் ASK Jhansi சுகேனா மஜ்ஹர். இது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழல்ல இருந்தாலும் நீங்க செய்யலாம். செஞ்சு உங்களுக்கு கேட்கல அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து ஏன் மேம் கேட்கல அப்படின்னு கேளுங்க. ஏன்னா 100% ஒர்க்கிங் ப்ரூவன் மெத்தட். நான் ரீசெண்டா அக்குபஞ்சர்ல மாஸ்டர்ஸ் டிப்ளமோ முடிச்சு அதை பத்தி பட்டம் வாங்கின வீடியோலாம் போட்டிருந்தேன். ஆனா வந்து ஸ்டார்டிங்ல எனக்கே அக்குபஞ்சர்ல ரொம்பலாம் நம்பிக்கை இல்லை. பட் ஆனா ரிசல்ட் பார்க்க பார்க்க ரொம்பவே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். நமக்கு எதிரி வெளியே இல்ல வீட்லயே இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி என் பையனுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அவன் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். ஒரு நாள் வந்து வீட்டுல வந்து ஒட்டடை அடிச்சோம். ஒட்டடை அடிச்சதுமே அந்த டஸ்ட் அலர்ஜில அவனுக்கு தும்மல் தும்மலா வந்துருச்சு. கொண்டாடா நான் வந்து கையில பிரஸ் பண்ணா தும்மல் நின்றும் அப்படின்னு அவன் வந்து கையை கொடுக்கவே மாட்டேன்ட்டான். இருந்தாலும் அப்படியே புடிச்சு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி ஒரே ஒரு பிரஸ் தாங்க கொடுத்தேன். அதுக்கப்புறம் தும்மல் வரவே இல்லை. அப்ப அவன் என்கிட்ட சொன்னா, மம்மி எனக்கு வந்து கேட் அலர்ஜி இருக்கு, உங்களுக்கு தெரியும், ஆனா எனக்கு பூனையை கொஞ்சம் இருக்குன்னா பிடிக்கும். நான் ஒரு நாள் பூனையை கொஞ்சுவேன், எனக்கு வர தும்மலை நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நான் அக்குபஞ்சரை நம்புறேன் அப்படின்னா. சரிடா அப்படின்ட்டேன். வீட்டுல வந்து பூனை கிடையாது, ஊர் பூனை தான். ஆனா கொலு கொலுன்னு ஒரு பூனை வீட்டுக்கு அடிக்கடி வரும். அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு அதே மாதிரி அந்த பூனை வந்துச்சு. மம்மி கொஞ்சம் போறேன் கொஞ்சம் போறேன்னு எங்கிட்ட ஏதோ பீடிகையெல்லாம் போட்டுட்டு போய் அதை எடுத்து கொஞ்சினான். கொஞ்சினா உடனே அவனுக்கு வந்து தும்மல் வர ஆரம்பிச்சிச்சு. திரும்ப அதே பாயிண்ட் தான் நான் ப்ரெஸ் பண்ணேன். ப்ரெஸ் பண்ணேன்னா அவனுடைய தும்மல் அடுத்த செகண்ட் ஒரே ஒரு தும்மல் தான் வந்துச்சு, அப்படியே நின்றுச்சு. ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப ப்ரூவன் மெத்தட். மெயினா வந்து உங்களுக்கு மூக்குல ஒழுக ஆரம்பிக்கும்ல, அப்படி ஒழுக ஆரம்பிக்கும் போதே இதை நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா அப்படியே சளி வந்து ஸ்டாப் ஆயிரும். மறுபடியும் வந்து அது நெஞ்சு சளியாலாம் ஃபார்ம் ஆகாது. பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கிற சளிக்கு தான் இது கேட்கணும். நம்ம வந்து நீடெல்லாம் எதுவும் போடாம வெறும் கையை வச்சு எங்க இருந்தாலும் இதை நம்ம ஈஸியா செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெளிவா விளக்கமா சொல்றேன். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா 3 ஃபிங்கர் தெரப்பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஏன் இதுக்கு 3 ஃபிங்கர் தெரப்பின்னு சொல்றேன்னு அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்னு சளி, இன்னொன்னு இருமல், இன்னொன்னு தும்மல். சளி அப்படிங்கிறது ரன்னிங் நோஸ், மூக்குல ஒழுகிறது. நான் அக்குபஞ்சர் படிச்சுட்டு இருக்கும்போது, ஸ்டூடெண்டா இருக்கும்போது எங்க ஃபேமிலியும் எங்களோட ஃப்ரெண்டு ஃபேமிலியும் வந்துட்டு ஒரே கார்ல கேரளா போயிருந்தோம், சைலண்ட் வேலி போயிருந்தோம். அங்க இருக்கும்போது ஐஸ்கிரீம் அது இதுன்னு சாப்பிட்டது திடீர்னு எனக்கு வந்து மூக்குல ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அச்சோ மூக்குல ஒழுகுதே, இன்னொரு ஃபேமிலி வேற இருக்காங்க, நமக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கும்ல, மூக்க உரிய இருக்கு, கர்ச்சீஃப்ல துடைக்கிறதுக்கு ரொம்ப இதா இருக்கும் இல்லையா. அப்படியே யோசிச்சேன். யோசிச்சுட்டு நம்ம தான் அக்குபஞ்சர் படிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஷர் தாங்க கொடுத்தேன். அடுத்த 2-3 நிமிஷத்துலயே எனக்கு வந்து ரன்னிங் நோஸ் சரியா போச்சு. சரி, இதுக்கு எப்படி கொடுக்கறது? நம்ம 2 கை தாங்க. பிறந்த குழந்தையிலிருந்து 80 வயசு தாத்தா வரைக்கும் யாருக்கு வேணா கொடுக்கலாம், எந்த சைடு எஃபெக்டும் பண்ணாது. 2 கை, கையில வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு எலும்பு, இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு எலும்பு, இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு எலும்பு இருக்கா? சோ நமக்கு என்ன தேவைன்னா இங்க இருந்து இங்க வரைக்கும் வர்ற எலும்போடைய சென்டர் போர்ஷன்.
இந்த சென்டர் போர்ஷனை சும்மா இப்படி அழுத்தக்கூடாது. எப்படி அழுத்தணும்னா உள்ள இருந்து வெளி நோக்கி, அந்த எலும்பை நோக்கி அழுத்தணும். கையில வந்து நகம்லாம் இருந்தா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி, அதாவது உள்ள இருந்து வெளி நோக்கி. உங்களுக்கு ஜலதோஷம் இல்லாத நேரத்திலையும் அழுத்தலாம், தப்பில்லை. ஆனா உங்களுக்கு ஜலதோஷம் இருக்கும்போது அழுத்துனீங்க அப்படின்னா அந்த இடத்துல பெயினை வந்து நீங்க ஃபீல் பண்ண முடியும். உள்ள இருந்து இப்படி வெளி நோக்கி அழுத்தணும். இதுக்கு வந்து LU10 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் லங்ஸ் 10 அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சளி இருக்கும்போது நல்லாவே பெயின் தெரியும். அதே போல இந்த கையிலையும் ரெண்டு கையிலையுமே செய்யணும். ஏன்னா இடது கை அப்படிங்கிறது வலது நுரையீரலுக்கானது, வலது கை அப்படிங்கிறது இடது நுரையீரலுக்கானது. நமக்கு எந்த பக்கம் வந்து சளி இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. ஸோ ரெண்டு கையிலையுமே அழுத்திக்கலாம். எப்ப அழுத்தணும்? எப்ப வேணா அழுத்தலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அழுத்தணும்? ஒரு 2ல இருந்து ஒரு 3 டைம் வரைக்கும் அழுத்தலாம். காலையில ஒரு டைம், மதியம் ஒரு டைம், நைட் ஒரு டைம், அந்த மாதிரி. சப்போஸ் உங்களுக்கு பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழுத்தி அழுத்த அழுத்த பெயின் குறையறத நம்ம பார்க்க முடியும். ஒரு 2-3 நாள்ல பெயின் குறைஞ்சிரும். அது வரைக்கும் கூட நம்ம அழுத்தலாம். இல்லைன்னா உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகிற வரைக்கும் அழுத்துனீங்கன்னா கூட போதும். எவ்வளவு நேரம் அழுத்தணும்னா ஒரு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. எப்பவுமே அக்குப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா இப்படி வச்சு வச்சு எடுக்கணும், அழுத்தி அழுத்தி எடுக்கணும். எத்தனை டைம்? ஒரு 20ல இருந்து 25 டைம்ஸ் கூட வச்சுக்கோங்க. அல்லது வந்து 1 மினிட் கணக்கு வச்சுக்கோங்க. இப்படியும் அழுத்தலாம், அல்லது வந்து இப்படி clockwise as well as anti clockwise இப்படியும் செய்யலாம். இப்படி செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, கொஞ்சம் தள்ளி நீங்க தவறான ஸ்பாட்ல நீங்க வந்து அழுத்திட்டா கூட இப்படி ரொட்டேட் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற ஸ்பாட்டுக்கும் ப்ரெஷர் போய் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அது ரிலீஃப் கிடைக்கும். ஸோ வெறும் கை போதுங்க. குழந்தைங்களுக்கு கூட செஞ்சு பாருங்க, பெரியவங்களுக்கு கூட செஞ்சு பாருங்க. ஆனா சளி பிடிச்ச உடனே செய்யணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அந்த எஃபெக்ட் பிரமாதமா இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடம், அதாவது கையும் இந்த முன் கையும் ஜாயின் ஆகிற இடத்துல ஒரு ரேகை இருக்கும் பாருங்க, இந்த இடம். இந்த இடத்துல வந்து நீங்க அழுத்தி பார்த்தீங்கன்னா பெயின் இருக்கும் நிறைய பேருக்கு. அதாவது இந்த சளி பிடிக்கிற சீசன்ல பெயின் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சளி பிடிக்க போகுது அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஓகே. அதுக்கு அடுத்தது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல இருந்து இது வந்து ஒரு கோடு, இது வந்து ரெண்டு கோடு, ரெண்டு கோடு கீழே யாரோட கையோ அவங்க கையோடைய கோடு கணக்கு. அதாவது இப்ப நீங்க பேபிக்கு பண்றீங்கன்னா பேபியோட கையில எவ்வளவு தூரம் கோடு இருக்கும், ஃபர்ஸ்ட் கோடு செகண்ட் கோடு, அதை வந்து நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க உங்க கையில. அப்புறம் அதே அளவுக்கு கொண்டு போய் இந்த இடத்துல வச்சு லொகேட் பண்ணுங்க. இப்ப அவங்கவுங்களுக்குன்னா அவங்கவுங்க கையோட கோடு. அப்ப நான் இங்க வைக்கிறேன், வச்சேன்னா எந்த இடத்துல டச் ஆகுது? இந்த இடம், இந்த எலும்பு மேல இந்த இடத்துல ப்ரெஷர். அதே மாதிரி இது நான் ஏன் வந்து 3 ஃபிங்கர் தெரப்பி அப்படின்னு சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். ஒன்னு சளி, இருமல், தும்மல். இன்னொன்னு இந்த 3 விரலை நீங்க இப்படி வச்சீங்கன்னா 3 ஸ்பாட் நீங்க மறக்கவே மாட்டீங்க.
ஸோ இவ்வளோதாங்க. இது ASK Jhansi சொன்னாங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. 100% it works. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.